இன்று வரை கழகத்திற்காக குரல் கொடுத்து கொண்டிருப்பவர் உங்கள் அனைவருக்கும் தெரியும். நீண்டகால கட்சிக்காக பல நிலைகளில் நானும் அவரும் இணைந்து பணியாற்றியிருக்கிறோம். அந்த வகையில் எதையும் எதிர்பார்க்காமல் கட்சிக்கு உழைக்கக்கூடிய ஒரு உன்னத தொண்டராகத்தான் இன்றைக்கு இருக்கிறார்.
ஏற்கனவே திரு செங்கோட்டையன் அவர்கள் என்ன சொல்லியிருக்காருன்னா, கட்சி வந்து ஒருங்கிணைப்பதற்கான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருதுன்னு சொல்லி கடந்த மாதம் ஒரு தகவல் சொல்லியிருந்தார்.
வேற யாரு?
கட்சி ஒருங்கிணைப்பதற்கான நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வரதா வந்து செங்கோட்டையன் சொல்லியிருந்தாரு. இப்போ வந்து அவர் வந்து ஒதுக்கி வைக்கப்படுறதா ஒரு தகவல் வந்துருக்கு. இப்போ கட்சி இணைக்கிறதுக்கான நடவடிக்கைகள் ஏதாவது ஈடுபட்டிருக்காரா?
இல்லை, கட்சி இணைய வேண்டும் என்று அனைவருடைய கருத்தாகவும் இருக்கிறது.
உங்கள்கிட்ட ஏதாவது பேச்சுவார்த்தை நடத்திருக்காங்களா?
இன்றைக்கு அனைத்து இந்திய அன்னார முன்னேற்ற கழகத்தினுடைய புரட்சித் தலைவர், புரட்சித் தலைவி மாண்புமிகு அம்மாவுடைய விசுவாசம் மிக்க தொண்டர்கள் அனைவரும் கட்சி இணைய வேண்டும் என்று தான் நினைக்கிறார்கள். தமிழகத்திலே இருக்கின்ற அனைத்து மக்களும் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர்.